ஆஞ்சநேயர் எண்ணாட்சிரன், ஆஞ்சநேயர் எண்ணாட்சிரன், ஆதிய உள்ள அகத்திரன், ஆதிய உள்ள அகத்திரன், ஆஞ்சந தேவி பாலனா,
ஏய் ஆமா.
ஆஞ்சந தேவி பாலனா பட்டயத்திரன், ஆதிசை வந்து மேவினான், ஆதிசை வந்து மேவினான்.
மாங்கொரங்கே பூங்கொரங்கே மரத்தை விட்டு இறங்கு. மாங்கொரங்கே பூங்கொரங்கே மரத்தை விட்டு இறங்கு. வாழைப்பழம் வாங்கி தரா தின்னு புட்டு உறங்கு.
வாழ போல வாங்கி தர துண்டு புட்டு உறங்கு.
வாழைப்பழம் வாங்கி தரா தின்னு புட்டு உறங்கு.
வாழ போல வாங்கி தர துண்டு புட்டு உறங்கு.
ஏ முத்து முத்து கண்ணால மூத்திரம் ஒத்து பின்னால.
முத்து முத்து கண்ணால முத்து பின்னால.
முத்து முத்து கண்ணால மூத்திரம் ஒத்து பின்னால.
முத்து முத்து கண்ணால முத்து பின்னால.
ஏ மாங்கொரங்கே பூங்கொரங்கே மரத்தை விட்டு இறங்கு.
குரங்க காட்டுங்க.
வாங்க வர வேண்டும் வர வேண்டும்.
டேய் வானங்களா,
மேலே ஏறி அப்புறம் புடுங்கி புடுங்க முடிய.
என்னத்தா முடியா? ஐயோ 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 முடியா
டேய் டேய் வெங்கடேஷ்,
வேணுமா?
டேய் வெங்கடேஷ், டேய் வெங்கடேஷ், கூத்தாடிக்கிறோம்.
ஐயோ ஐயோ ஓ ஆமா போக முடியல, என்ன தேய்க்க முடியல.
வீட்டுக்கு போக முடியல, என்ன ஜெயிக்க முடியல, என்ன ஜெயிச்சிட்டியா?
ஐயோ அது ஏன் கேக்குறியா?
காட்டு போக.
ஏண்டா இந்த குரங்கு வந்தது மேலே ஏறி பேனு பான்னு பார்த்தாங்க, நீங்க படுக்கு போட்டு சூத்தாலே தேய்க்குது.
ஓ ஆ ஆ
அது அது மட்டும் இல்லை,
அதுக்கு தான் எண்ணெய் தேய்க்குது.
ஆ
என் ஜாமான் போயிட்ட முக்கியமான ஜாமான், பொண்ணுக்கு முக்கியமான பொருள்ரா, என் பொண்டாட்டிக்கு முக்கியமான பொருள்ரா.
என்னடா ஜாமா, என்னடா பேர் பண்ண பொருள்? டேய் ஒரு அண்டாவா, ஒரு கட்டலா, ஒரு பீரோவா, ஒரு அசாடிகாலா, ஒரு வாழை மரமா?
அதை தூக்கி வைப்பாங்க, அது தூக்கி வைப்பாங்க, அது தூக்கி வைப்பாங்க. ஆனால் அது இல்லைடா, அதை தூக்கி கட்டுவாங்க. ஏண்டா பொண்ணுக்கு முக்கியமான பொருள்ரா.
என்னடா? ஏண்டா ஐந்து வல்லாலும் தாலி கட்டலாம், ஐந்து வல்லாலும் சாலு கரவு இல்லாலும் கட்டில் பீரோ இல்லாலும் நகை நட்டு இல்லாலும் இந்த பொருள் இல்லைன்னா
ஓ அது இருந்தா தாலி கட்டலாம், தாலி கட்டலாம், தாலி கட்டலாம், தாலி கட்டலாம். இந்த பொருள் இல்லைன்னாக்கா என் பொண்டாட்டி நான் ஓடியா முடியும்?
மற்றெல்லாம் ரெண்டு ரெண்டா அப்படியாண்ணா?
யாருக்கு தெரியும்? என் பொண்டாட்டி நான் ஓடியா முடியாதாப்பா.
அதனால தம்பி இங்க வாடா.
ஓ ஏண்டா பொண்ணுக்கு முக்கியமா மண்டியா?
என்னடா என்னடா இது?
பொண்ணுக்கு முக்கியமான பொருள்டா. ஓ ரெண்டு குண்டு ஒரு நானு பழம்.
என்னது? ஆ ஏண்டா பரவாயில்ல, அந்த ரெண்டு குண்டை விட்டு அந்த நாடகம் ஏறி ஏறி போய் வருமா?
ஓ எதுமா உங்க. ஐயோ ஐயோ பயமா இருக்கிறாரு.
டேய் வானங்களா
ஏய் வந்துக்குது உங்க வா.
ஓ ஓ
தாசா பண்ணணும், ஒரு பாசம் பண்ணணும்.
நாராகரி கரி நாராகரி.
டேய் ஏண்டா நாராயணகிரி நாராயணி நாராயணி கோவிந்த் பகவான் மேல பாடுறா.
ஓ அப்படியா? பகவான் மேலையா?
ஆமா.
என்னடா நீ தான் மெம்பர் பண்றாங்களா? நாராகரி கரி நாராகரி கரி நாராகரி
நாராயணகிரி நாராயண.
நாராகரி நாராகரி.
இவன் கேட்கறது பரவாயில்ல, இல்ல அவன் கேட்கறது பரவாயில்லடா.
டேய் வானங்களா,
பணம்லாம் போச்சு சாமி. உங்களை பார்க்கும்போது தான் எனக்கு பயப்படுறான்.
உலகத்திலேயே
பச்சம்மா மலை பொன்மேனி
பச்சம்மா மல்போல் மேனி பவளவா கமலச்சங்கம்.
அச்சுதா கமரேறு
பச்சம்மா மல்போல் மேனி பவளவா கமலச்சங்கம்.
அச்சுதா கமரேறு
அச்சுதா அமரரே ஆயிரம் கொள்கை என்னும்.
நிச்சயமா தமிழம்மா
எதுக்கு வந்த நீ?
எங்க இந்த ஊரு கூட்டாள வந்தான்.
கூத்தாட வந்தா, தாளாடிக்க வந்தா, எனக்கு முன்னாடி முன்னாடி பாட்டு பாடுறியா?
ஆமா ஆமா. ஆ நீயா சீக்கிரம் பாடினா நான் போறேன்.
என் அப்பனை நான் பிறந்தேன் இல்ல நானே பாடுறேன். பாட தெரியாத எனக்கு முன்னாடி முந்திக்கிறேன்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடினாங்க. நம்ம
ஏ வானங்களா, உலகத்திலேயே புகழ் படைத்தது திருப்புகழ்.
ஐயோ வாங்க வாங்க, நான் வானம்மா இருக்கட்டும். ஆ திருப்புகழ் ஏற்றியவரோ ஆ
திருப்புகழை இயற்றியவரோ அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கு ஆண்டவனோ முருகன்.
ஆண்டவனோ முருகன்.
முருகன் பிறந்ததோ சரவண பொய்கை.
பிறந்ததோ சரவண பொய்கை.
சரவண பொய்கை ஈன்றதோ கங்கை.
எழுந்ததோ கங்கை.
இந்த கங்கையை தரித்தவரோ ஈசன்.
ராஜனோ ஈசன்.
ஈசன் ஏறுவதோ ரிஷபம்.
ஆ ரிஷபம்.
ரிஷபத்தை படைத்தவரோ பிரம்மா.
ஆ பிரம்மா.
இந்த பிரம்மாவின் மனைவியோ சரஸ்வதி.
மணியோ சரஸ்வதி.
சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை.
அது வீணை.
வீணைக்குரியவனோ நாரதர்.
ஆ நாரதர்.
நாரதர் செய்வதோ கலகம்.
ஆ கலகம்.
இந்த கலகத்தை படைத்தவனோ தக்கன்.
ஆ சக்கன்.
இந்த தக்கன் மகளோ ஈஸ்வரி.
ஆ காச்சாயினி.
ஈஸ்வரி கையில் இருப்பதோ கபாலம்.
ஆ கபாலம்.
கபாலத்துக்கு உடையவர்களோ அரக்கர்கள்.
ஆ ஆஹா ஆ அக்கிரமம்.
இந்த அரக்கர்கள் செய்வதோ அக்கிரமம். இந்த அக்கிரமத்தை அழிப்பதோ
இன்னைக்கு என் நடப்பு இன்னைக்கு இது போய் வந்து ஜலி போடலாம்.
கம்முனு கேள்றா.
ஆ ஆ சக்கரம்.
அக்கிரமத்தை அழிப்பதோ சக்கரம். சக்கரத்துக்குடையவரோ மகாவிஷ்ணு.
ஆ மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு மார்பில் குடிகொண்டிருப்பவளோ சாட்சாத் மகாலட்சுமி.
ஆ ஆ திருவாகிய மகாலட்சுமி.
இத்தகைய மகாலட்சுமி கடாட்சரம் புரிஞ்ச திருச்சபையின் முன்பாக வீற்றிருக்கும் என்னுடைய நாமதேயத்தை உற்று நோக்கி பார்த்தால் உனது இரு கண்களுக்கும் இன்னார் இனியார் என்று புலப்படுகிறது.
ஆ முன்பாக நாம பார்த்தால் உங்களை பார்த்தாக்கா ஏய் அது பார்த்தா எப்படி இருக்கு?
திருப்பதியிலே
திருப்பதியிலே 8வது படியில
காளி கோவிந்தம் கீழே
பரவாயில்லடா பரவாயில்லடா. எட்டாவது படியில தேங்காய் பிடிக்குன்ற செனங்க சூத்து மாதிரி சேவனுக்குது.
எல்லாம் பேனு பார்த்தா
உன் முகத்தாடா அப்படி இருக்குது.
இந்த வட சாப்பிடு.
மறுபடியும் பேனு பார்க்க வைக்கிறாங்க.
ஐயோ அப்பா, என் பேரு வேணாம், எனக்கு வேணாம், என் பொண்டாட்டி ஒரே முடியும்.
எல்லா எல்லா முடியும் புடிங்கிட்டு பேனு பார்ப்போம். அப்புறம்
வான வான, ஐயோ வான வான பிடிக்காத.
எனக்கு இருக்கிற பசிக்கு
ஐயோ உங்களுக்கு பசியா?
ஏங்க முடி புடுங்கலாம்.
இந்த பாரு,
ஆடி மாசம் வரைக்கும் கொஞ்சம் நேரம்
இவன் மண்டையில புடுங்க பொச பொசன்னு வரும்.
ஏய் நோடா மண்டையில தான் மாறி இல்லையா உம்மா.
ஓ ஆச்சே ஒரு ஆ இருந்தாலும்
வேணாங்களா? அதையும் தவிர வாயு தேவனுக்கும் அஞ்சனா தேவிக்கும் கற்பசுரனாக பிறந்த என்னுடைய நாமதேயமோ ஆஞ்சநேயன் ஆஞ்சநேயன் என்று துதிப்பார்கள்.
அதுவும் தவிர வாயு தேவனுக்கும் பிறந்த ஆழ்வார்
அதையும் தவிர நான் வருகின்ற போது யாருக்கு தூதனாக இருந்து வருகிறேன் தெரியுமா?
வருத போது யாருக்கு?
தெரிவிக்கிறேன் ஓடிவா.
ஓடியா
இனிவால் கச்சித்தேனா கொண்டன் இனிவால் கச்சித்தேனா அஸ்தயத்தீரன் வந்து இறங்கும் செய்தேனான் வந்து இறங்கும் செய்தேனான்.
பொட்டேன மாலை ஒரு சாமி முன்னால,
டொயின் நூல்ற. ஆமா. அறுக்குதியா?
பொட்டேன மாலை ஒரு சாமி முன்னால கைய தட்டி பாட்டு பாடுங்கோ,
சூரிய வரி கண்டாடா.
பாட்டு பாடுங்கோ. என்ன உனக்கு
குருசாமி
அரை மணி நேரத்துல கதை முடிச்சுவோம் நானு.
தேவாலயனா யாருக்கு தூதனாக இருந்து வருகிறேன் தெரியுமா?
வாங்க ஐயா. யாருக்கு?
ஸ்ரீராமருக்கும்
உங்க வாழை வந்து சுட்டி வைங்க. படுக்கு படுக்கு அடிக்குது.
அடேவானா ஸ்ரீராமருக்கு தூதனாக இருந்து தொண்டு புரிந்து வருகின்றேன்.
ஓ ராமருக்கு சூதா சென்று
அதையும் தவிர நான் வருகின்ற போது
24 நேரமும் ஹரியோ நமோ நாராயணா.
ஆதிமயமான காலத்திலே தாயாகிய அஞ்சனா தேவியிடம் அம்மா பசி என்று தெரிவித்தேன். அப்படி தெரிவித்த உடனே மகனே அஞ்சனேயா, உன்னுடைய பசிக்கு எம்மால் பால் கொடுக்க முடியாது.
தெரிந்த உடனே ஆஞ்சநேயா முடியாது.
கிழக்கு திசையான கீழ் திசைக்கு சென்று வனப்பகுதியிலே காய்கறிகளை புசித்து பசியாற்றிக் கொண்டு என்று தெரிவித்தார்.
வனப்பகுதியிலே பசித்து
அப்படி தெரிவித்த உடனே கிழக்கு திசையான கீழ் திசை சென்றேன்.
படா படா ஆ நில்ற நில்ற அப்படியே.
சென்ற உடனே
ஆ நில்ற அப்படியே. மூஞ்ச காட்டுறேன். ஆ
அதிகாலை நேரம் அருணர் உதிக்கும் வேளையில் அண்ணாந்து பார்த்தேன்.
நேரம். ஆ அண்ணாந்து பார்த்தீங்க.
ஒரு அருணாகப்பட்டவன் என்னுடைய இரு கண்களுக்கும் ஒரு சிவந்த கனி போல் காட்சியளித்தார்.
ஆ ஆ ஆஹா.
அப்படி காட்சியளித்த உடனே நமக்கு நல்ல ஒரு போஜனம் கிடைத்தது என்று எண்ணி ஒரே பாய்ச்சலாக ஆகாய மார்க்காக பாய்ந்தேன்.
காட்சி உடனே போஜனம் கிடைத்தது. ஆ ஆஹா.
அப்படி பாய்ந்த உடனே
பா
குட் கேர்ள் வடை ஒன்று கீழே இருக்குது பாரு, சாப்பிட்டு
சூரியதேவனாகப்பட்டவர் யாரோ ஒரு சிறு பாலகன்
பட்டவர் பாலகன்
போதுமா அது?
நம்மை நோக்கி
முனியா.
சைடிஸ் போட்டு சரக்கு போட்டு வருவான் போய்.
தேடி பறந்து வருகின்றான், யார் என்று தெரியவில்லை என்று தேவேந்திரனிடம் முறையிட்டார்.
ஆ சைலன்ஸ். ஆ தெரியவில்லை என்று முறைத்தார்கள்.
அப்படி முறையிட்ட உடனே தேவேந்திரனோ, அப்பா பாலகா, நீ யார்?
ஆ தேவேந்திரனோ பாலகா. ஆ ஆ
அவரோ சூரிய தேவன், அவரை பாய்ச்சலாக பாய்ந்து போகிறாயே,
நீங்களே வச்சு போட்டீங்க எங்களை கொடுக்க மாட்டீங்க.
ஆ
எதற்கு இந்த கோபம், எதற்கு போகிறான் என்று கேட்டார்.
பார்த்தேனா
கேட்டார்.
பார்த்துக்கிறோம்.
அப்படி கேட்ட உடனே அவர்களிடம் சண்டையிட்டேன்.
சைலன்ஸ். ஆ ஆ ஆ ஆ
அப்படி சண்டையிட்ட உடனே தேவேந்திரனாகப்பட்டவன் தன்னுடைய கையிலே இருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய
வசிஷ்டி முனிவராகிய முதுகிலே செய்யப்பட்ட வஜ்ராயுதம் கொண்டு என்னை தாக்கினார்.
ஆ ஆமா வசிராயுதம். ஆஹா.
அப்படி தாக்கிய உடனே நானா மூர்ச்சையாகி ஆகாயத்திலிருந்து பூமாதேவி பூமியின் மடியில் விழுந்தேன்.
தாய உடனே ஆ விழுந்தீங்க.
அப்படி விழுந்த உடனே
விழுந்த உடனே
என்னுடைய தந்தையாகிய வாயு தேவனோ நம்முடைய மைந்தனுக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது என்று எண்ணி தூக்கி தோளின் மேலே கடத்தி சென்று ஒரு மலை குகையில் சென்று குகையை மூடித்தார்.
ஆ வாயுதேவனோ அப்படின்று ஆ ஆஹா மூடிட்டார்.
அப்படி மூடிய உடனே என் மைந்தனோ மூச்சையாகிவிட்டான்.
ஆ ஆ
என் மைந்தனுக்கு இல்லாத வாயு இந்த பூவுலகில் எறும்புக்கரை 84 ஜீவராசிகளும் யாருக்குமே இருக்கக்கூடாது என்று தன்னுடைய வாயு காற்றை அனைத்தையும் தன்னுள் அடக்கினார்.
வாயு எறும்பு கடை ஆ அனைத்தையும்
அப்படி அடக்கிய உடனே பூவுலகில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அனைத்தும் மூர்ச்சையாகி மயங்கி விழுந்தன.
அடிக்க உடனே ஆ ஆ ஆ ஆ விழுந்த உடனே ஆ ஆ
இப்படி விழுந்த உடனே தேவேந்திரனோ, இது என்ன பாவம், நம்மால் ஏகப்பட்ட உயிர்கள் சேதமாகின்றது, ஆகையால் இதை பிரம்மதேவனிடம் வைத்து முறையிட வேண்டும் என்று பிரம்மதேவனிடம் முறையிட்டார்.
அப்படின்று ஆ முறையிட ஆஹா.
பிரம்மதேவனும் தேவேந்திரனும் வானர வீரர்கள் எல்லாம்
ஆ ஆ
எத்துக்கேன்.
வாயுதேவனிடத்திலே வந்தனர்.
வந்தனர்.
அப்படி வந்த உடனே, வாயு பகவானே, நீ செய்வது சரியா?
ஆ ஆ ஆ
உன்னுடைய மைந்தனுக்கு என்ன நேர்ந்தது நான் சரி செய்கிறேன்.
இந்த அவன் பையனை வந்து எடுக்க சொல்ல.
நீ வாயுவை அடக்கினால் பூவிலுகில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசியுமே பூச்சியாகி இருக்கின்றது.
செய்கிறேன். அடங்கினால் ஆ ஆமா.
நீ உன் வாயுவை வாயுவை அடக்காதே, வாயுவை விட்டுவிடு என்று கேட்டார்.
கரெக்டா பிடிக்கிறானுவா தம்பி.
கேட்டார்.
அப்படி கேட்ட உடனே நீங்கள் தேவர் மூவர் அனைவரும் வந்திருக்கிறீர்கள்.
கேட்ட உடனே ஆ அனைவரும் ஆ ஆனால்
என் வாயு மூட வேண்டும் என்றால் என் மைந்தனாகிய வாயுதேவன ஆஞ்சநேயனுக்கு தகுந்த வரங்கள் அளிப்பீர்களா என்று கேட்டார்.
ஆ கேட்டார்.
அப்படி கேட்ட உடனே கேட்ட வரங்களை மைந்தன் ஆஞ்சநேயனுக்கு நாங்கள் அளிக்கிறோம், வாயுவை வெளிவிட்டு விடு என்று தெரிவித்தார்.
கேட்ட உடனே ஆ ஆ தெரிவித்தார்.
வாயு இந்திரதேவனாகப்பட்டவர் வஜ்ராயுதம் எடுத்து
பட்டவர் எடுத்துக்கொண்டு
பேசுறதான் மந்திரங்கிறியா?
தன்னுடைய முகத்தில் வைத்து மறுபடியும் குணமாக்கினார்.
ஆ ஆ
படித்தான் அந்த இடத்துல
அப்படி
ஆஹா.
இடிக்கும்.
குணமாக்கிய உடனே தந்தையே என்று ஓடி போய் அணைத்து, அப்படி அணைத்த உடனே தேவேந்திரன்
ஆ ஆ ஆஹா. ஆ பட்டவர்
வடை எடுத்து கூட சாப்பிட்டோம்.
செய்யப்பட்ட வஜ்ராயுதம் கொண்டு தாக்கி மறுபடியும் உயிர் கொடுத்ததினால் நீ பஜ்ரங்க பலி பஜ்ரங்க பலி என்று ஜாமத்தோடு
ஐத்தாண்டா வரைக்கும் சாப்பிட்டு போயா.
ஆஹா
சிரஞ்சீவியாக இருப்பாய் என்று வார்த்தை அளிக்கிறார்.
அழைத்தார்.
பிரம்மதேவனாகப்பட்டவர் நான் படைக்கக்கூடிய ஜீவராசிகளால் எந்த ஜீவராசிகளாலும் உமக்கு உயிர் சேதம் நேராது, சிரஞ்சீவியாக வாழ்ந்திருப்பாய் என்று தெரிவித்தார்.
ஏழாவது வாயை மூடி பேசுங்க.
அப்படி தெரிவித்த உடனே வருணதேவனாகப்பட்டவர் நீரினால் எந்த நேரத்திலும் உமக்கு மரணம் நேராது, உனக்கு நீரினால் உனக்கு நல்ல உபாயம் கிடைக்கும் என்று ஆகையால் தான் இலங்காபுரத்தை சீதாபுரத்தை இலங்கையில் தூக்கி சென்றவுடனே 7 பாற்கடலையும் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்றேன்.
பட்டவர் ஏழாவது ஓ பாரா
அதான் நீரினால் எந்த ஒரு ஆபத்தும் வராதுன்னு சொல்லி வருணதேவன் நமக்கு வரமளித்தார்.
வரவழைத்தார்.
அக்னி தேவனாகப்பட்டவர் எத்தகைய அக்னி சூட்டையும் உன்னால் தாங்க முடியும், அத்தகைய வரத்தை நல்கிறேன் என்று அக்னிதேவனாகப்பட்டவர் வழங்கினார்.
தாங்க முடியும், வாங்கினார்.
பிரம்மதேவனோ சூரிய தேவனோ மகனே ஆஞ்சநேயா,
வாடியா
சரஸ்வதி கையில் சரஸ்வதி இருக்கக்கூடிய நாணம்
சாப்பிட்டுட்டு பாப்பா.
யோ ஒரு 5 வடை குத்துரு பாயா.
யோ வடை எப்படி குத்துட்டு போயா?
சாப்பிட்டு பொறிவா போ.
யோ ஒரு 5 வடை குத்துரு பாயா.
என்ன வாடா ஓட்ட போட்டு வாடியா?
சூரிய தேவனோ மகனே ஆஞ்சநேயா, என்னுடைய கல்வி நாணமும்
கல்ல வடை. அவனுக்கு கஷ்டானுங்க அம்மா, அவனுங்க அடிப்பானுங்க.
உனக்கு சிறந்து விளங்கும்படி வரத்தை அளித்தார்.
சந்திரு
அதுதான்.
இத்தகைய வரத்தை பெற்று பூ உலகில் இருக்கக்கூடிய மானிடர்களை காத்து ரட்சித்து வருகின்றேன்.
ஒரு 2 வடை எத்தனை வச்சு போட போறேன். எத்தனோட சிப் எத்தனை ஒரு 2 வடை எத்தனை நீ எத்தனை வரல போ.
யாரு எப்படி சொல்லுங்க. சாப்பிட்டு பாருங்க மாட்டியா.
தாளம் போனானோ.
ஆமைகளை தனக்கதே இலங்கை மிரட்டுதே,
ஏய் கோகுல இங்க வர சொல்றான் அவனை.
தனக்கதே இலங்கை மிரட்டுதே.
கோகுல கோகுல கத்துறா, கோகுல கத்துறா.
யானையை கண்டேன் நான் மங்கையத்திரன், உனது பக்கி கண்டேன் நான், அமர் கையை கண்டேன் நான்.
வாயை மூடி சாப்பிடணும்.
தேவானவனா ஒடுவாகிய ராவணன் சீதா பிராட்டை தூக்கிச் சென்று அசோகவனத்தில் சிறை வைத்தான்.
ஓ
அப்படி சிறை வைத்த உடனே
சிறை எடுத்துடனே
என் தாயாகிய சீதா பிராட்டை திரும்பி அழைத்து வர வேண்டும் என்று எண்ணி ஸ்ரீராமனிடம் சென்று
சென்று
உத்தரவு வாங்கிக் கொண்டு ஆழாகி சமுத்திரமாகிய 7 கடல்களையும் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து அசோகவனம் சென்று அடைந்தேன்.
தூதாக சென்று பாய்ந்து சென்று எடுத்தீங்க.
அப்படி சென்று வந்த மாத்திரத்தில் தாயாகிய சீதா பிராட்டியை கண்டேன்.
ஆ ஆ கண்டீங்க.
இப்படி கண்ட மாத்திரத்தில் என் தந்தையாகிய தந்தை கொடுத்து விட்டார்.
ஆ ஆ சென்று ஆ ஆ
நீ சென்று பார்த்தால் நீ வந்து என்னுடைய தூதன் என்று சீதா பிராட்டிக்கு தெரியாது.
தெரியாது.
என்னுடைய கனியாகிய மோதிரம் உங்களுக்கு கொடுத்து அனுப்பினேன்.
ஆமா குமரேசா.
அதை எத்தனை கொடுத்தால் என்னுடைய தூதன் என்று கண்டறிந்து விடுவார்.
ஆ ஆ ஆ ஆ
ஆகையால் அவருடைய கனியாகி மோதிரத்தை என் தாயாகிய சீதையிடம் கொடுத்தேன்.
ஆ ஆ வா வா வாத்தியாரே வா.
அப்படி கொடுத்த போது
என்னடா
அப்படி கொடுத்த உடனே தாயாகிய சீதையை கனியாகி மோதிரத்தை கொடுத்த உடனே படுவாகிய ராவணன் ஆரோ ஒரு வானர தூதன் நம் அசோகவனத்தில் வந்து அரோகணம் செய்கிறான்.
கொடுத்த உடனே ஆ ஆ ஆ ராவணன் ஆ ஆ ஆ
அதனால் அவனை அரசவைக்கு அழைத்து வா என்று மந்திரியிடம் கட்டளையிட்டார்.
அப்படி உத்தரவிட்ட.
அப்படி கட்டளையிட்ட உடனே
ஆ
படுவாகிய ராவணன் என்னை அழைத்து வந்து
ஆ ஆ
அஷ்டானுங்களா
அரசவையில நிறுத்தி
ஆ
புள்ளத்தையும்?
அடே அற்ப குரங்கே, அடே அற்ப குரங்கே என்று கேவலப்படுத்தினான்.
அதே வானரமே எவ்வளோ? ஆ ஆ
அப்படி கேவலப்படுத்தினவனே அவனுடைய சிம்மாசனத்தை விட ஒரு மடங்கு உயரே என் வாழ்நாள் வால்கோட்டை கட்டி என் வாள் மீது அமர்ந்து கொண்டு அவனுடைய சிம்மாசனத்தை விட ஒரு மடங்கு உயரே அமர்ந்து கொண்டேன்.
ஆ ஆஹா ஆ அமர்ந்து கொண்டு.
சரிசமமா இருக்கணும்ல.
ஆமா,
நம்ம கீழே மேல எப்பயுமே ஒரு ராஜசபைக்கு தூது போறோம்னா தூதுவனுக்கு சரியான மரியாதை இருக்கணும்.
இருக்கணும்.
மரியாதை கொடுக்கல.
இவன் தக்க மாதிரியே கொடுக்கல, அதனால
அவர் கொடுக்க அவளை நானும் என்னுடைய மரியாதை நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு என் வாழ்நாள் வால்கோட்டை கட்டினேன்.
ஆ ஆஹா ஆ
அப்படி கட்டிய உடனே அடே ராவணன் அடே ராவணன் என்று 1000 முறை கட்சித்தேன்.
ஆ ஆ ஆ விடுத்து ஆ
அப்படி கட்சித்த உடனே படுவாகிய ராவணன் அரக்கர்களை விடுத்து என் வாளை பிடித்து நெய்யிலே தீப்பந்தம்
இந்த வானர கூட்டம் எல்லா நாட்டிலும் அழிக்குது.
சுத்த சொல்லி கட்டளையிட்டான்.
ஆ ஆ
அப்படி கட்டளையிட்ட உடனே என் வாளை நீட்டிக்கொண்டே சென்றேன்.
ஆஹா சென்ற போது ஆ
அப்படி நீட்டிக்கொண்டு சென்ற போது இலங்காபுரி பட்டணத்தில் இருக்கும் கன்னியாஸ்திரிகள் சேலைகள் எல்லாம் இல்லாமல் போகவே படுவாகிய ராவணன் மகேந்திர மந்திரியை விடுத்து என் தாயாகிய சீதையின் சேலையை அவுத்து வரும்படி கட்டளையிட்டான்.
ஆ ஆ ஆ விடுத்து ஆ கட்டளையிட்டான்.
அப்படி கட்டளையிட்ட உடனே என் வாளை சுருக்கிக் கொண்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தீ வைத்து விட்டான்.
அப்படி சுருக்கிய உடனே படுவாகிய ராவணன் என் வாளை பிடித்து நெய்யிலே துவைத்து தீ வைத்து விட்டான். அப்படி தீ வைத்த உடனே இலங்காபுரி பட்டணத்தில் இருக்கும் 60,000 வீதிகளையும் ஒவ்வொரு வீதியாக சென்று ஒவ்வொரு
ஆ ஆ ஆ
வீடியோ
வீடாக தீ வைத்தேன்.
தீ வைத்து சொல்றீங்க.
கவரா?
அப்படி தீ வைத்த உடனே இலங்காபுரி பட்டணமே பசுமாகிவிட்டது.
ஆ ஆஹா ஆன உடனே
அப்படி பசுமாகிய உடனே நான் எந்தெந்த தேவருக்கு யாராருக்கு மகிழ்ச்சி சொல்லிட்டேன் தெரியுமா?
ஆ சொல்லுபடியா.
நானும் பாட்டு போறேன்.
மந்தி தனியாரான்.
மச்சி தந்தேன் நான்.
அது சுங்கு எடுத்து தர்றது இல்லையா? சுங்கு
அரமணி அரமணி.
சுங்குடா.
ஆட
சுங்குதாம்மா போயிடுச்சே வடையில. வடையில போயிடுச்சா?
பஞ்சவண்ண.